மைனர செல்வி மண்ணாங்கட்டி என்ற விதவைக்கும் வயது 60-65 இருக்கும்.
விதவைக்கும் இருக்கும்.
இருவருக்கும் தெரு அவமானம் செய்ய சிறியோர்களால் நிச்சயித்த வண்ணம் மேற்படி சோதா பண்டிதர் கட்டிலுக்கு குட்டி சோத்தி நடக்கும் பாலுக்கும் மற்றும் தீபத்திற்கும் தாங்கள் தாங்களாக வந்து ஓரம் ஓரமாய் நின்று பெருமக்களை ஏசி அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
குட்டிச்சோத்தில் ஏசி
இப்பொழுது தங்கள் வரவை தடி கொண்டு எதிர்நோக்க ஏடா குறமா
ஏடா கோலம், ஏடா கோலம். எந்த ஆட்சியத்தில் ஆட்சியது?
ஐயா பத்திரிக்கை தான் ஏடா குறமா முடியுது. ஐயா
ஏண்டா நீ ஆளு நேரம் இருந்தா அது நேரம் இருக்கும்.
ஏன்னா
நீ ஏடா கோலம், அதனால தான் அது ஏடா கோலமா இருக்குது.
பத்திரிக்கை
அடிக்கிற பத்திரிக்கை பெரியோர்களால் நிச்சயித்தவன் தான் வரும். நீ என்ன சிறியோர்கள் நிச்சயித்த
ஐயா வந்து சாப்பாடு வர ஏற்பாடு பண்ணிட்டேன்.
சாப்பாடு.
எப்படி எப்படி
டேய், ஒரு மனிதனாக பிறந்தால் போதும் என்று சொல்லக்கூடியது உணவு மட்டும்தான்.
உணவு மட்டும்தான்.
இன்று அந்த அளவுக்கு சாப்பிட்டேன். ஆனா சாப்பிட்றது எப்பதான் தெரியல, எல்லாம் எலும்புலயே வைக்கிறேன்.
ஏன்னா
டேய், மனிதனாக பிறந்தால் உணவில்லாமல் வாழ முடியாது.
இரு.
பொண்ணு இல்லாமல் வாழலாம், பொருள் இல்லாமல் வாழலாம்.
ஆமாங்க.
உணவில்லை என்றால்
வேண்டாம் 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 போண்டா நாலு போண்டா சாப்பிட்டார்.
நாலு போட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்கிறான் அவன்.
யாரா
ஆளு பார்த்தா
இரு, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
தெரிஞ்சே கேளு.
இரு, அது மட்டும் என்ன தடியாகிறவங்க நல்லா குண்டாகிறவங்கலாம் வந்து சாப்பிட்றாங்க ஓட்டுது. ஒல்லியாகிறவங்களாம் என்ன எலும்பு சொல்றாங்க.
காரணம்டா இது கள்ளம் கபடம் இல்லாத உலகம்.
எப்போ ஐயோ ஐயோ ஐயோ,
உங்களை மாதிரியாடா வேலை பூச்சின்னு தூங்காத பூச்சின்னு.
என்ன வம்பு தராது சொல்லாத வெளியா.
ஏன்னா ஏய், இருந்தாலும் சாப்பாடு போடுறேன்.
உன் எப்படி
சாப்பாட்டில் குறை என்பது இருக்கக்கூடாது.
எப்படி?
32 வகையோடு இப்படியே 32 வகையோடு அறுசுவை உணவு.
ஆமா, 32 வயதோடு.
ஆமா, எப்படி காலையில சும்மா போடு, மதியத்துக்கு பட்டி போடு, அவங்க பெரிய கல்லாத்துக்கு தலைமையில போடுவாங்க.
எப்படி? காலையில சும்மா போடி, மத்தியானத்துக்கு கொட்டே போடு, ராய்க்கு சண்டை போடு.
ஏண்டா செஞ்சு வச்ச சாப்பாடு என்ன ஆகுது?
மொத்தமே நானும்
நான் யார்? நாட்டு மன்னர். நாட்டு மக்களுக்கு எதிர் குறை இருக்கிறதா? குறை இருந்தால் குறை. நாட்டு மக்களுக்கு எதுவும் குறைவில்லை.
குறை என்பது குறையிட்டு ஒருத்தர் காரணம் சத்தியமா.
பரவாயில்லை, இருந்தாலும் என் மகனை பார்க்க வேண்டும்.
மகனை பார்க்க
காரணம் என்ன தெரியுமா?
என்னங்க
என்னுடைய மகனா கண்டிப்பாக நீங்க மகன் எழுதிவிட்டார்.
குழந்தை பருவத்துக்கு வந்துச்சு, பருவத்துக்கு வந்துச்சு.
நல்லதோர் திருமண பருவத்திற்கு வந்துவிட்டார்.
திருமணம்
நல்லதொரு மாப்பிள்ளை திருமணம் செய்ய வேண்டும் அல்லவா? என் மகள் கேட்க வேண்டாமா? நந்தவனத்தில் ஆடி பாடி கொண்டிருக்கும் மகளை அழைத்துக் கொண்டு
ஆமா.
முள்ளி முள்ளை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேனப்பா, தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அப்பா. பணிய வந்தேன், நான் பணிய வந்தேன். சந்தோஷமே மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து சந்தோஷமே. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
அப்பா, பொற்பாதே பொற்பிட செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உன்னுடைய மகள் சந்திரமதியை மனதார வாழ்த்துக்கள் அப்பா.
இன்னும் எந்த ஒரு குறைவில்லாமல் இரு சிறப்போடு வாழ்ந்திருப்பாய் மகளே.
நானும்
ஏய் நமஸ்காரம்டா.
மோசமான நமஸ்காரம். அது சந்திரமதி,
அப்பா, மங்காத தீபம் போல் சிங்கார சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் மக்களுடைய குறையை தீர்க்கும் எனது தந்தையே மகளை அழைத்த காரணம் தான் என்ன?
மக்கள் குறையை நான் தீர்த்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என் குறை தேர்வது எப்போது அம்மா?
சரி.
என்னப்பா புரியவில்லை.
புரியவில்லையா? இப்போது நீ எப்படி இருக்கிறாய்?
எப்படி இருக்கின்றேன்?
சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தாய், ஓடினாய், ஆடினாய், விளையாடினாய்.
ஆ
சரி, மகள் அறியாத பருவம் விளையாட்டை விட்டுவிட்டேன்.
ஆமா
ஆனால் இப்போது நீ கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் எழுந்திருக்கிறாய்.
ஆமாமா.
நல்லதோர் மாப்பிள்ளை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா?
அப்பா, எனக்கு திருமணமா?
ஆமா.
இத பாருங்கள் தந்தையே, கார்பூத்த மேகம் போலவும் காற்று இல்லா கடல் போலவும் வார்த்தித்த களம் போலவும் அமைதியாக இருக்க வேண்டிய நீங்கள் இன்று ஆனந்தமாக இருப்பதற்கு காரணம் திருமணம் அப்பா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டார்
ஏமா ஆமா
ஆமா,
7 பருவங்கள் என்று உரைத்திருக்கிறார்கள்.
ஆமா,
ஏழு பருவம் என்ன பருவமா?
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் என்று உரைத்திருக்கிறார்கள்.
உண்மை
அப்படி இருக்கின்ற பொழுது எனக்கோ காலாகாலத்தில் திருமணத்தை செய்த அழகு பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசை.
இருக்காதா?
அப்பா,
கால நேரத்தில் உனக்கு திருமணம் செய்து முடிக்க வேண்டாம்.
ஆமா
உன் வயிற்றில் இருக்க மகளோ
ஏமா அவருக்கு தெரிஞ்சுல என்ன தெரியுமா?
ஆமா.
அவங்க வீட்டு நாய் பருவத்து வந்தது, அதான் அவருக்கு தெரியும்.
ஏன்னா நாயாட பாக்குற நாய
கண்டுபிடிங்களாமா?
நான் என்ன சொல்ல வேணாம்.
நாய் சொன்ன ஆகாது. வாடா நாய நாய.
நாயை பார்த்தா எங்களுக்கு ஆகாது, கல் எடுத்து அடிப்போம். எப்பா,
நாய்க்கு பொறுத்தான தெரியல.
திருமணத்திற்கு சம்மதம்.
ஆமா, வேணாம்னு மட்டும் சொல்லாதே, சாமான்லாம் துரி ஏறி போடும்.
ஏன்
அந்த பக்கம்
எவ்வளோ குவான்டிட்டி, எவ்வளோ சாமான் எடுத்துருக்கீங்க?
டேய் அனைத்து சொத்துக்களுமே என் மகள் ஒருவனுக்கேடா.
நிறைய வாங்கி வச்சிருக்காங்க.
அண்டா குண்டா அடிச்சு பரவாயில்ல, சாமான்லாம் எடுத்து வச்சுக்கிறீங்களா?
ஒன்னே ஆகாது, எல்லாம் தங்கத்தில் இருக்கிறது, வெள்ளியில் இருக்கிறது.
எல்லாமா தாங்க.
டேய் இருந்தாலும் அம்மா அப்படியா?
திருமணத்திற்கு சம்மதம். ஆமா தந்தை.
மன மகிழ்ச்சி கொண்டேன். நீ சென்று கொண்டேரு மாப்பிள்ளை பார்த்து விட்டு நான்
ஆமா, சம்மதம் சொல்லிடுச்சு.
ஆனால் மகன் மறுப்பு சொல்லவில்லை. திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிவிட்டார்.
ஆமாங்க.
இனி ஏன்டா நிற்கிறார்? ஏன்டா உக்காந்தினா?
ஆமாடு.
ஏன்டா படுத்த?
நான் ஏன்டா நிக்கிறேன், நீ ஏன்டா உட்கார்ந்தா, ஏன்டா உட்காரன்ற, பட்டா ஏன்டா படுக்கின்ற, என்னடா?
அட சோத்த கழிச்சு போட்டமே, அட எமனையில வாகனமே, அட கொதி மரமே, அட கூரை இல்லாமலே, அட குட்டி சவரே, அட குட்டி சவரு முடிக்க கைது கைது
நான் கைது, நான் கைது, நான் பொட்டு கைது, நீ கிட கைது.
கைது ஏதுடா? ஏய்
வேறையா?
ஏய் சரளா வராங்க.
பெண்ணு சொல்லுங்க.
மகள் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிவிட்டார்.
சொல்லிட்டேன்.
நாடகம் பழிச்சாற்று அனைவருக்கும் லிகிதம் மூலமாக சுயவரம் நடப்பதை சொல்லிவிடு.
அடடே, ஆஹா, சரி சரிங்க.
புறப்படு.
நானே
நீர்வளம், நிலவளம், குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த அயோத்தி நாட்டை ஆண்டு திருச்சங்கிக்கு மகனாக பிறந்து அரிச்சந்திரன் அரிச்சந்திரன் என்ற பெயரில் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
ஒத்தவர் வரைகளும் நத்தமிழ் தலைவா அரசு காவலர் அடியனை வாழ்த்து.
வாழ்க வாழ்க, வர வேண்டும் வர வேண்டும். காவலன், இந்த நாட்டை என்னுடைய தந்தை சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார்.
ஐயா உண்மைதாங்க.
அவருக்கு பிறகு நான் ஆட்சி புரிந்து வருகிறேன். இப்படி இருக்கும் நேரத்தில் நாட்டு மக்களுக்கு
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லதுங்க.
இருந்தாலும் பேசும் நேரத்திலே யார் ஒருவர் ஓடி வருகிறார்.
நகை பாலிஷ் போடுறோம்னா என்ன முறைச்சுக்கணும் அப்படியே கம்யூனிட்டி இந்த பாடிலாம் வச்சுக்கிட்டு ஏன்டா பனியில வெளியே வருவே? அப்படியே முறைச்சுக்கிட்டு நின்ட்டானப்பா. ஏய் யாராண்டா அவன்?
ஏய் ஆர்மி,
நான் ஆர்மி தான்.
ஏய் யார போனி?
ஏய் வந்தவாசி போறப்பா, நீ யாரா? எங்க நாட்டுக்கு வந்து என்ன யாருன்னு கேட்கிறாய்? நீ யார்?
ஓ ஆமா, சரி, இது என்ன நாடு?
எந்த நாடு? உன் பெயர் என்ன? அயோத்தி நாடு.
அயோத்தி நாடு. நான் என்ன நாடு தெரியுமா?
எங்க வர?
கண்ணமாபுரி நாடு.
கண்ணமாபுரி நாடு.
கண்ணப்பா போரி போரி போரி.
அண்ணா ஓலை கொண்டாந்துக்கிறேன்.
யாரு வீடு மோடு பெருக்காதுக்குது ஓலை எடுத்தாந்துக்கிறா?
ஏய் அப்புறம் மணி வேற ஓலை கொண்டாந்துக்கிற மாதிரி மோர் இருக்குதா?
வேற என்ன? வேற என்னடா?
ஓலை, ஒரு ஓலை 2 ரூபா. என்ன 500 ஓலை என்னாச்சு? அது வண்டி சத்தம் கேட்டாக்கா அவன் 1000 ரூபாய் சொல்றான் வண்டி சத்தம்.
என்ன விஷயம்டா?
லீவு லிகித கொண்டாந்துக்கிறேன்.
லிகிதம் முடங்கல் பரதேசி. ஆனா பரதேசி எர்ரா எடு எர்ற எர்ற எர்ற
நானோட பொருந்தேசி. ஆமா, உனக்கு மொழி தெரியுமா?
எர்ற. அந்த வேலையை மட்டும் பாருன்னா அந்த வேலையெல்லாம் ஏன்டா? ராஸ்கல். ஐயா கண்ணமாபுரி நாட்டில இருந்து காவலாளி வந்திருக்காங்க.
காவலன் ஒருத்தர் வந்திருக்கிறார்.
ஆமா, லிகிதத்தை திறந்திருக்காங்க ஐயா.
என்னவென்று படித்து பார்.
நான் படிக்கவா? நானே படிக்கவா?
உண்மைதானே?
நான் தான் படிக்கணுமா?
நீதானே வேலைக்காரன்.
நீ தான் படிக்க சொல்லணும்.
நான் வம்பா போச்சாப்பா. ஏய் லைட்டு போடுறேன். ஏய் லைட்டு போடுறேன்னா லைட் ஆஃப் பண்றேன். ஏய் போடுறா. கம்யூனிட்டி விளக்கு ஏத்தி வைடா, அணைக்காதடா.
இதெல்லாம் லைட்டா? மொத்தம் பல்புடா. எனக்கு தெரியாதா? எவ்வளவு நாள் ஆடின்னு வரேன் நான் ஆட்டம். ரைட்டு. அடடா, ஆரம்பத்திலே முருகு சுயி போட்டு வச்சுக்கிறாங்க.
பிள்ளையார் சொல்லி போட்டிருப்பாங்க.
பிள்ளையார்
பிள்ளையார் தான் சுயியா? நாட்டுல எவ்வளவு சுயிக்குதுடா பாய்ங்க. வணக்கம். ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சாத்தனூர் சாணி சூத்தன்.
யார் இவரா?
போலூர் முனியாண்டி விலாசில் அப்பளக்கட்டு சரிந்து விழுந்து 60 பேர் படுகாயம். ராஜா டெய்லர் கடையில் காஜா எடுத்த 4 ஜாக்கெட்டை காணவில்லை என்று போலீசில் புகார். விளையாட்டு செய்திகள். பாண்டவர் சூதாட்டம் இன்று டிராவில் முடிந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 6:30 மணிக்கு. விரைவான செய்திகளை தெரிந்து கொள்ள அவரவர் டிவியை பார்க்கவும்.
அப்படியா இருக்கு?
எனக்கு படி தெரியல சாமியா.
படியில கண்ணாடி ஆண்டா வர நீ.
நீ படிப்பியா?
நான் படிச்சுக்கிறேன்.
படி.
பெரிய படிப்பு.
என்ன படிப்பு?
பெரிய படிப்பு.
என்னடா படிப்பு?
என்ன படிப்பா?
பெரிய படிப்புனா +1 +2 ஐடிஐயா?
ஏய், அதோட மேல, அதோட மேல, அதோட மேல, அது மேல,
அது விட மேல, அதுக்கு மேல, மேல மேல போய் கீழே சாவ போடுறா.
மேல் படிப்பு படிச்சிருக்கிற.
மேல் படிப்பு.
ஆமா, மூணாம் கிளாஸ்ல 3 வருஷம் ஃபெயிலு.
படிக்க
மூணாம் கிளாஸ்ல 3 வருஷம் ஃபெயிலு.
பெரிய படிப்பு தான். போ, 6 வருஷம் ஆகி போச்சு இல்ல?
சரி, நான் படிக்கிறேன்.
அது போ, ஐக்காட்டு போ, அதுல வை வாய.
மகாகணம் ராஜ ராகஸ்ரீ மண்டையிலே பிளாஸ்திரி என் முண்டாட்டி 6 மாத கர்ப்பஸ்திரீ.
ராஜஸ்ரீ பிளாஸ்திரி
நீ ஏண்டா இருக்கிற மேஸ்திரி தூக்குற ஆஸ்பத்திரி.
இதுவாடா இருக்கீங்க?
எங்க ரெண்டு பேருக்கும் படிக்க தெரியாது ஐயா.
இதையா கொண்டு வந்திருக்காவ? அறிவட்டவன் அறிவட்டவன்.
அவன் எதோ உளறிக்கிறான், நான் ஏதோ உளறிக்கிறேங்க. தலைமை சரி சரி.
கண்ணமாவு நாட்டை ஆண்டு வரும் மயதேய மன்னன் வரைய மடல் என்னவென்றால் என்னுடைய மகளுக்கு சுயவரம். ஏண்டா இது தெரியல உங்களுக்கு?
சுயவரமா?
அதனால் எனக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
அப்படியா?
ஆமாண்டா.
ஆகட்டும் ஐயா.
விடியுத
டேய், விஷயத்தை தெரிஞ்சுக்கடா.
வா
போ.
வந்தவரை.
என்னடா டேய், இருடா அப்பா, ஏன்டா அவசரப்படுற?
என்னடா முடி?
ஏன் அவசரப்படுற? இரு.
என்ன என்ன?
ஏடா அவ்வளோ நாட்டிலேருந்து அவ்வளோ தொலைவுலேருந்து வந்திருக்கிறா. ஒரு மனுஷன் வந்தா நான் தண்ணி தள்ளி கொடுக்க மாட்டியா?
தண்ணி தெளிப்பு தானே? துட்டு வச்சுக்கிறியா?
என்னடா துட்டு நான் வச்சு நான் போய் குடிக்க உங்கள்கிட்ட என்ன காட்டணும்?
துட்டு வச்சுக்கிறியா?
என்கிட்ட இல்லை. ஆஹா,
இல்லைன்னா சும்மா போ.
துட்டு வச்சு நான் போய் தண்ணி போடா.
டேய் போடா போடா. டேய் போடா, உடம்பு தாங்காது போ. போடா, மத்த வாழ்த்திட்டு.
உடம்பு என் உடம்பு தாங்க.